பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
இப்போ நாம் பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்ர பலன். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது அப்படின்றது சனி வக்ர ஆரம்பம். அது என்ன வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற தன்மைக்கு வரக்கூடியது அப்படின்னு பேர். அடுத்தது சரி, வக்ர நிவர்த்தி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சனி வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த வக்ர நிவர்த்திக்கும் வக்ரத்துக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுத்தது கிடையாது. சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான், ஒவ்வொரு ஜோசியருக்கும் சரி ஒவ்வொரு உங்களுக்கும் சரி கர்மக்காரகன், நம்ம ஜீவனம் எப்படி போகணும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணுறது சனி பகவான். அப்படியேற்பட்ட சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பண்ண போறாருன்றதை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சனியோடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கர்மக்காரகன், தொழில்காரகன், அதே போல் ஆயுள் காரகன், இது எல்லாத்தையுமே இந்த சனி பகவானுக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த வச்சு நாம் பலன் சொல்ல போகிறோம். சரி சாமி, வக்ரத்துக்கு என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க செயலற்ற தன்மை. இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஜோதிட சாஸ்திரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த லாபஸ்தானத்தில் உள்ள கர்மக்காரகனான சனி பகவான் வக்ரகதி ஆயிட்டாரு. வக்ரகதி ஆயிட்டாருன்னா செயலற்ற தன்மைக்கு வந்துட்டாரு அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அங்கே கூடவும் ராகு இருக்கார், அதனால் அவரும் சனியோட செய்வார். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு காரங்களுக்கும் உண்டு. சரி, சனி பகவானை பொறுத்தளவுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருக்குமே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பரிகாரம் உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு பரிகாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆலயம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேருக்கு அஷ்டமத்தில் சனி நடக்கும், ஒரு சில பேருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கும், ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும். இந்த ஏழரை சனி நடக்கும்போது ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்னு மூணு உண்டு. இப்போ அப்படியேற்பட்டவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அதுக்கு அடுத்து கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த பக்கம் அஷ்டமத்தில் சனி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜென்மச்சனி, மகர ராசிக்கு பொறுத்தவங்களுக்கு விரயச்சனி, மீன ராசிக்கு பொறுத்தளவுக்கு பாதச்சனி. அப்போ இவங்க இந்த குறிப்பிட்ட நாட்களில் ஃப்ரீ ஆவாங்க. ஆமாம் சாமி, அது எந்த குறிப்பிட்ட நாள்லேருந்து அவர் வக்ரமாகறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த புதன்கிழமையில். அது என்ன தமிழ் தேதியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஆனி மாதத்தில் வருது பதினெட்டாம் தேதிக்கு அவர் சனி வக்ரம் ஆகிறாரு. சரி, வக்ரம் நிவர்த்தி எப்போ ஆக போகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க தமிழ் மாதத்தில் பார்த்தோம்னாக்க கார்த்திகை ஒன்றாம் தேதி. கார்த்திகை ஒன்றாம் தேதி அப்படின்றது ஆங்கில தேதி அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அப்போ இது சற்றேறக்குறைய பார்த்தோம்னாக்க நூற்றி முப்பத்தெட்டு நாள். நூற்றி முப்பத்தெட்டு நாள் அப்படின்னாக்க ஒரு மாதத்துக்கு சராசரியாக முப்பது நாள் வச்சாக்க நாமூணு பன்னெண்டு நூற்றி இருபது ப்ளஸ் பதினெட்டு நாள் சற்றேறக்குறைய இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் நாலரை மாதம் இந்த கடகராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, அதே போல் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். சனி பகவானுடைய தன்மை அப்படின்றது அஷ்டமத்தில்னாக்க ஆட்டி படைச்சிருவார். சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற சங்கடங்கள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ இந்த பிரீத்திங் பீரியடு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த ராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் விலகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அப்போ நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் பார்த்தா நவம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, அதுக்கு அடுத்து தொண்ணூறு நாள் தான். அதே போல் சனி பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த ரெண்டரை வருஷமாக ஆட்டி படைச்சாலும் போகும்பொழுது கொடுத்துட்டு போவார். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தியையே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு பார்த்தவர். அப்போ ஈஸ்வர பட்டம் எதுக்கு கொடுத்தாங்க? நியாயவான், தர்மவான். சரி, அவரை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தாக்க அவனுடைய தகப்பனான சூரியனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரெண்டு கைபரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒன்று எம்பெருமான் விநாயகர், அடுத்தது எம்பெருமான் ஆஞ்சநேயர். இவங்க ரெண்டு பேரால தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள், எந்தெந்த ராசிகள் கெடுபலன்கள், எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரங்கள் பண்ணணும். அதே போல் இந்த காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, சனி காயத்ரி மந்திரம் இருக்குது. அதை நாங்கள் இதில் ஸ்டில்லில் கொடுக்குறோம். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். மந்தக்காரகன், கால் ஊனமுற்றவர். அதனால் அவர் எப்போதுமே ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடக்கிறதுக்கு சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறோம். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே வரிசையாக பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாமா?
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதியே சனி.
சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், வக்கர நிலையில் இருக்கார். இப்போ அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் வக்கர நிலையில் இருக்கார். இந்த வக்கர நிலையில் ரெண்டாம் இடத்துல போயிருக்கார். அதனால் என்ன விஷயம் அப்படின்னா, ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பம், வாக்கு, தனஸ்தானம் அப்படின்னு குறி ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடம் அப்படின்னு இருக்கும் பொழுது ஏழரை சனி நடக்கிறது. அதனால் ஏழரை சனியில் பாத சனி நடந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இந்த ஏழரை சனி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ வந்து வக்கரகதியில் ரெண்டாம் இடத்தில் ராகு மற்றும் சனி வக்கரத்தில் இருக்கிறது வந்து எந்தெந்த விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா, பேச்சில் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் கணவன் மனைவி கிட்ட வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அரசல் புரசலாக நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களை தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு, தான் என்ற அகங்காரம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் சனியும் அவரை பார்க்கறதும் அந்த அளவுக்கு விசேஷத்தை பெருசாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் சுபர்களுடைய பார்வை எட்டாம் இடத்துல உழாத்தினாலையும் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் குரு போகிறதுனால இந்த என்ன சொல்கிறது, இந்த கொலஸ்ட்ரால், சுகர் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இதன் மூலியமாக கழிவு நீர் பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சரி, பேச்சில் வந்து ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது. பணவரவிற்கு பஞ்சமில்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஈகோ கிளாஷ் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா ஆட்சி பெற்ற சனி வேறு ராகுவோடு சேர்ந்துருக்கார். ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருந்து ராகுவோடு சேர்ந்துருக்கார். வக்கரகதியில் இருக்கிறதுனால சில நேரங்களில் நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொண்டு வீட்டுக்குள்ள குடும்பத்தில் வந்து சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் வந்து இந்த சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும் பொழுது அவருடைய பார்வை பலன் எந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்? அதாவது அவருடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது மூணு ஏழு பத்து. பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய சம சப்தம பார்வை இருக்கக்கூடியது. அதை தவிர வந்து சனி பகவானுக்கு மூணு பத்து இந்த ரெண்டு பார்வைகளும் உண்டு. இந்த பார்வைகள் எந்த விதமான மாற்றத்தையும் ஒருவேளை ஏற்றத்தையோ இறக்கத்தையோ கொடுக்குமோ அப்படின்றத பொறுத்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க.
மகர ராசிக்கு நாலாம் இடத்தை மூணாம் பார்வையாக சனி பகவான் பார்க்குறார். மூணாம் பார்வை அப்படிங்கிறது நாலாம் இடம் அப்படின்றது சுகஸ்தானம், அந்த இடம் மேஷம். அப்போ சுகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாரோடைய சுகம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு? நாலு என்பது ஜோதிஷ சாஸ்திரத்தில் மாத்ரு, மாத்ருன்னா அம்மாஸ்தானம். அம்மாஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தாயாரின் உடல்நிலையில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தலைவலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்வை கோளாறு, நேத்திர கோளாறு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் ஏதாவது ஒரு இண்டிகேஷன் தெரிஞ்சால் கூட உடனடியாக உங்கள் குடும்ப டாக்டர்கிட்ட போயாச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆரம்பத்திலே பார்த்துட்டா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இதை தவிர சனி பகவானானவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறார். ஏழாம் பார்வையாக பார்க்கறது அப்படின்றது சாரி ஏழாம் பார்வையாக பார்க்குறார். ஏழாம் பார்வையாக பார்க்கறது சிம்ம வீடு. அந்த சிம்மம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தில் உள்ள கேதுவையும் பார்க்குறார். நுண் கிருமிகளால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லைஃப் பார்ட்னர் மற்றும் பிஸ்னஸ் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பிஸ்னஸ் செய்யும்பொழுது இந்த காலகட்டங்களில் பெருங்கொண்ட முதலீடு போட்டு பிஸ்னஸ் பண்ண வேண்டாம். இருக்கிறத அப்படியே ஸ்மூத்தாக ரன் பண்ணிட்டோம்னாக்கா பிரச்சனை இல்லை. பெருங்கொண்ட முதலீடு போட்டாக்க போட்ட முதலை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாள், சற்றேறக்குறைய நாலு மாதம் இருபது நாள்கிட்ட வந்துடுது. அப்போ இந்த நாலரை மாதத்தில் மன கிளேச்சமும் மன பயம், எதிரிகள்னால் மற்றும் நண்பர்கள்னால் மற்றும் பார்ட்னர்னால ஏமாற்றப்படக்கூடிய காலகட்டம். அப்போ இந்த காலகட்டங்களில் அது மனைவியாக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னர்கிட்ட இருக்கட்டும், அவங்கள்ட்ட அதிர்ந்து பேச வேண்டாம். எப்போ அதிர்ந்து பேசினாலும் எப்போ பிரச்சனை வந்தாலும் அதனுடைய பாதிப்பு நமக்கு தான் வரும். எப்பொழுதுமே நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மகரம் ராசி நாம நம்மளுக்கு ஏழாம் இடம் அப்படின்றது நம்மளோட லைஃப் பார்ட்னர், அதே போல் தொழில் பார்ட்னர். எந்த பாதிப்பு வந்தாலும் நமக்கு தான் வரும். அப்போ இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எச்சரிக்கையோட எல்லாத்துக்கும் ஆமாம் ஆமாம் போடுறதுல ஒரு தப்பே கிடையாது. நமக்கு காரியம் கை கூடணும் அப்படின்னா ஆமாம் போடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் காரியம் கை கூடுறவர்களும் கொஞ்சம் அமைதியாக இருக்கட்டும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள். இதுக்கு அடுத்தது அந்த விசேஷமான பார்வையாக கொண்டு சனி பகவான் பார்க்கக்கூடிய இடம் அப்படின்றது விருச்சிகம். இந்த விருச்சிகம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம். அந்த ராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது அப்படின்றது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்போ லாபஸ்தானத்தை சனி பார்த்தாச்சு, அதுவும் வக்ரகதியிலிருந்து பார்க்கும்பொழுது லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் மூத்த சகோதரரோ அல்லது மூத்த சகோதரியோ இருந்தாக்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குயட்டாக இருக்கணும். அதே போல் இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் இரண்டாம் தாரம் அமைப்புக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாள் கிடையாது. அதனால் வெயிட் பண்ணுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மகர ராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். சாமி தெரியாமல் வாயை விட்டுட்டா கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக வரும். சரி, யாரை கும்பிட்டா யாருக்கிட்ட சரணாகதி அடைஞ்சா பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம், அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கன்னாக்க நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அந்த எளிய பரிகாரம், எந்த கிரகத்துக்கு சரணாகதி அடையணும், எந்த கோயிலுக்கு போயிட்டு யார் யாருக்கு என்னென்ன எளிய பரிகாரம் செய்யணுன்றதை பற்றி சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக விளக்கமாகவும் சொன்னீங்க ரெண்டு பேருமே. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போது சனி வக்கரம் அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அப்போ சனிக்கு தான் வந்து பரிகாரங்கள் பண்ணணும். அந்த சனிக்கு பரிகாரம் பண்ணுறதுல வந்து குச்சனூர் சனீஸ்வர பகவானை போய் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாட்களில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். அப்போது அந்த சனி பகவானுக்கு மாலை வாங்கி சாத்தலாம். ஒரு எட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரலாம். இதனால் வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள் விலகும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த சனி பகவானுக்கு வந்து மிக மிக பிடித்தமானது அப்படின்னு சொன்னால் தான தர்மங்கள் பண்ணுறதும் நேர்மையாக இருக்கிறதும் அது ரொம்ப பிடிச்சது. அப்போ இந்த காலகட்டங்களில் நேர்மையோடையும் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். இப்போ தான தர்மங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பிரிவாக பிரித்து நான் சொல்கிறேன். இப்போது கோயிலில் வேலை செய்கிற பூசாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இல்லைன்னா அர்ச்சகர்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வஸ்திரதானம் கொடைதானம் செய்யலாம். அதே போல் துப்புரவு தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானங்கள் கொடுக்கலாம். அந்த அன்னதானம் வந்து எள் சாதமாகவோ தயிர் சாதமாகவோ செய்து கொடுக்கறது வந்து சிறப்பு. அதுலேயும் சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப மிகச்சிறப்பு. இதுக்கப்புறமா வந்து அவர் வந்து மு முடவன் கிரகம்னு ஒரு பேர் உண்டு. முடவன்னு சொன்னால் நொண்டின்னு அர்த்தம். அப்போ அவர் வந்து கால் ஒரு கால் ஊனமுற்றவர் சனி பகவான். அப்போ கால் ஊனமுற்றவர்களுக்கோ கை ஊனமுற்றவர்களுக்கோ இல்லை அங்கஹீனங்கள் உள்ளவர்களுக்கோ நீங்கள் தான தர்மம் பண்ணுறது மிக மிக சிறந்தது. அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரியான தானங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த ஊன்றுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டிக்கர், வாக்கர், அப்புறம் அவங்களுக்கு தேவையான இந்த முடவனாக இருக்கிறதுனால அதுக்குண்டான செருப்புகள், அது வந்து இந்த கம்பி கிம்பிலாம் போட்டு கட்டி அது வந்து கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக எல்லாம் அதுமாரி செய்கிறது. அதுமாரி உள்ள இதுகளெல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக மாறும். அது போக இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த சனியினுடைய இதுலேயே வந்து நாவல் பழம், கருப்பு திராட்சை, அப்புறம் இந்த பாவக்காய். இந்த பாவக்காயை வந்து கொடுத்தா சாப்பிட முடியாது. பாவக்காயை வந்து பிராமணர்களுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். அப்புறம் உளுந்து, அதையும் வந்து பிராமணர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சிரமங்கள்லாம் குறைஞ்சி, இந்த வக்ரகதியினுடைய சிரமங்கள்லாம் குறைஞ்சி அதுவும் நன்மையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிரும். அதனால் அந்த தான தர்மங்களை அவசியம் பண்ணுங்க. தான தர்மம் இன்னைக்கு மாத்திரம் இல்லை, எந்த தான தர்மமும் தன்னுடைய சந்ததிகள் ஏழு ஏழு தலைமுறைக்கு அது வழிவகுக்கும், நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அதை நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம். அது வந்து ஏழு ஏழு தலைமுறையும் எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்கிறவங்களையும் பார்த்துருக்குறோம். அந்த தர்மம் செய்த குடும்பம். அதுமாரி தர்மங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய தலை காக்கப்படும், உங்களுடைய சந்ததியும் காக்கப்படும். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மகர ராசியை பொறுத்தவரையில் பேச்சில் கவனமாக இருக்கணும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து மறையும். புதுசாக வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னா டாக்குமெண்டேஷன்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. வீடு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்கள்கிட்டேருந்து வீடு விற்கிறவங்களோ வாங்குறவங்களோ உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பார்க்குறார், எட்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கார். அதனால் கொஞ்சம் கஷ்டம், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் வந்து இவ்வளவு நாளாக வந்துட்டு இருந்த லாபத்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் தொழிலில் முடக்கம் என்பது ஏற்படாது, கவலைப்பட தேவையில்லை. ஏற்றங்கள் மட்டுமே இருக்கும். பண வரவு கொஞ்சம் அந்த தொழில் மூலியமாக அதீத லாபம் கிடைக்கிற இடத்துல கொஞ்சம், அதாவது நூறுரூவா கிடைக்கிற இடத்துல எண்பது ரூபா கிடைக்கும். இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். இதை தவிர பார்த்தீங்களேனால் எதிர்பாலினத்தவரோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வெளிநாடு போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது எம்பிஏ, எம்சிஏ, அதாவது மாஸ்டர் டிகிரியோ இல்லைன்னா ப முனைத்துவர் முனைவர் பட்டம், அதாவது பிஹெச்டி, இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவாளுக்கு கொஞ்சம் அதில் சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் பேச்சில் மிகவும் கவனம் இருக்கணும், உடல் நலத்திலையும் கவனம் இருக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.